ஜீ தமிழ்ல சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற ஒரு ஷோ மூலமா அறிமுகமானவர் தான் Lawrence. Lawrence ஐ வச்சு இப்போ நிறைய மீம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Lawrence 110 கிலோ தூக்குவேன் அப்படின்னு சொன்ன டைலாகுமே ரொம்ப மாசாக போய்கிட்டு இருக்கு. நெட்டிசன்கள் நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த Lawrence இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரா அப்படின்னு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டும் இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, Lawrence இப்போ உயிரோட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் தான் வந்து பரவிட்டு இருக்கு. சொல்வதெல்லாம் உண்மை ஷோக்கு வரும்போது Lawrence என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் நான் லோடு தூக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கோயம்பேடுக்கு போயிட்டு நம்ம இவரை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய உண்மைகள்லாம் தெரிய வந்திருக்கு. அதாவது இவர் வந்து இவரோட சொந்த பேர் வந்து Lawrence கிடையாது, மதம் மாறினதுக்கு அப்புறமா தான் Lawrenceனு பேர் வச்சுக்கிட்டாரு. இவரோட உண்மையான பேர் வந்து விருமாண்டி. கோயம்பேடு பக்கம் தான் இவர் மூட்டை தூக்கி வேலை பார்த்திருக்காரு. ஆனா கடந்த 3 வருஷமா மார்க்கெட் பக்கம் வரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விருமாண்டி அப்படிங்கிறத விட மாரியப்பன் தான் இவரோட உண்மையான பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயங்கரமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3 வருஷமா இவரை பார்க்கல, கிட்டத்தட்ட 5 வருஷமாவே இவரை பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட சொந்த ஊரான கும்பகோணத்துக்கே அவர் போயிருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஒரு மீம் போட்டு Lawrence ஐ வச்சு போட்டதுக்கு அதுல கமெண்ட் பண்ணியிருக்காரு ஒருத்தர். அது என்ன அப்படின்னா, அவரோட ரிலேட்டிவ் தான், அவர் இப்போ உயிரோடையே இல்லை, அவர் இறந்து 2 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஐயோ அவர் உயிரோட இல்லையா, இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்னொருத்தரோட மனைவியை வந்து வச்சிருந்தாரு, இவர் போய் இப்போ பெரிய ஆள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியும் திட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஷோ, அதாவது Lawrence வந்து சொல்வதெல்லாம் உண்மையில வந்தார் இல்லையா, அந்த ஷோ வந்து 2014 தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஆனால் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக தான் இவரோட ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு கேட்ட ஆச்சு, Lawrence என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.